ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைக்கு நம்முடைய தியானத்திற்காக நாம் தெரிந்து கொண்ட வேத வசனம் எபிரேயருக்கு எழுதின நிருபம் 6வது அதிகாரம் 15ஆம் வசனம்.
அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான்.
அந்தபடியே அவன் பொறுமையாய் காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை பெற்றான். நம்முடைய வாழ்க்கையிலையும் வாக்குத்தத்தம் பெற்றுவிடுவோம். ஆனால் அந்த வாக்குத்தத்தத்தை சுதந்திரிக்கிற பொறுமை நம்மிடத்தில் இருக்காது. ஆபிரகாமை ஆண்டவர் அழைத்த பொழுது திரளான ஜாதிகளுக்கு தகப்பன் என்று தான் அவனை அழைத்தார். திரளான ஜாதிகளுக்கு தகப்பன் என்று அழைத்த ஆண்டவர் அவனுக்கென்று விசேஷமான காரியங்களை கொடுத்திருந்தார். அவனை நான் இப்படித்தான் உன்னை ஆசீர்வதிக்கப் போகிறேன் என்றெல்லாம் இந்த ஆபிரகாமுக்கு வாக்குத்தத்தம் பண்ணினார். இந்த வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்ட ஆபிரகாம் அவசரப்படாமல் மிக பொறுமையோடு கூட அவன் தேவனுடைய ஆசீர்வாதங்களை வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்வதற்கு மிக பொறுமையோடு இருந்து அந்த வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்டான். இன்றைக்கும் நம்முடைய வாழ்க்கையில பொறுமை வேண்டும். தேவன் நமக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை தந்துவிட்டார் என்று சொல்லி அந்த வாக்குத்தத்தத்தை சுவரிலோ அல்லது நாம் ஏதாவது ஒரு பேப்பரிலோ எழுதி வேதாகமத்திற்குள் வைத்து கொண்டு எனக்கு இது கிடைத்துவிடும் என்று நான் சொன்னால் அது அப்படி ஒன்றும் நடக்காது. அதற்கு மாறாக அந்த வாக்குத்தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர், எனக்கு அதை நிறைவேற்ற வல்லவர் என்று நான் அந்த வாக்குத்தத்தத்தை பண்ணினவரை விசுவாசித்து அவர் வாக்குத்தத்தம் பண்ணின வார்த்தையில் உண்மை உள்ளது என்று சொல்லி நான் நம்பி அதை நான் ஒவ்வொரு நாளும் அந்த வார்த்தையை என் தியானமாய் நான் மாற்றிவிட வேண்டும். ஆபிரகாம் அதை தியானமாக மாற்றிவிட்டார். நீங்கள் ஆதியாகமம் 15ஆம் அதிகாரத்தில் வாசித்தால் அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, ஆபிரகாமுக்கு நம்பிக்கை ஊட்டும்படி ஆண்டவர் வானத்து நட்சத்திரங்களை காண்பித்து அவரோடு பேசுகிறார், பூமியின் மணலை காண்பித்து அவரோடு பேசுகிறார். இப்படி ஆபிரகாமுக்கு விசுவாசம் உண்டாகும்படி பேசின அந்த காரியத்தில் ஆபிரகாம் விசுவாசித்தார், நம்பிக்கையோடு காத்திருந்தார், அவன் அதை பெற்றுக்கொண்டார். இன்றைக்கு நம்மோடு கூட கர்த்தர் அப்படித்தான் பேசுகிறார். ஆனால் நம் நம்பிக்கை இழந்தவர்களாய் இருக்கிறோம், நம்பிக்கை அற்றவர்களாய் மாறிவிடுகிறோம். நம்பிக்கை நமக்குள் இல்லாத ஒரு சூழ்நிலை வந்து விடுகிறது. ஆனால் இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நம்பிக்கை உடையவர்களை தான் கர்த்தர் உயர்த்திவிட முடியும். அவர் வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்டோம், அதை நம்பிக்கையோடு முன்னிறுத்த வேண்டும். அந்த வாக்குத்தத்தத்தை அப்படியே நாம் விசுவாசிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் அந்த வாக்குத்தத்தத்தை அறிக்கையிட வேண்டும். உதாரணத்திற்கு ஒரு காரியத்தை சொல்லுகிறார், சின்னவன் ஆயிரம் சிறியவன் பலத்த ஜாதியுமாவான், இது கர்த்தராகிய நான் இதை ஏற்ற காலத்தில் தீவிரமாய் நடப்பிப்பேன் என்று சொல்லிவிட்டார் என்றால் அந்த வாக்குத்தத்தத்தை பார்க்கும் பொழுதெல்லாம் பார்க்கும் பொழுதெல்லாம் அறிக்கையிட வேண்டும். நான் உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினார். அந்த வாக்குத்தத்தத்தை பார்க்கும் பொழுதெல்லாம் நான் அதை அறிக்கையிட்டு கொண்டே இருக்க வேண்டும். இதற்குத்தான் சில சபைகளில் வாக்குத்தத்தங்களை உங்களுக்கு பிரிண்ட் செய்து அவர்கள் உங்கள் வீடுகளில் மாட்டும்படி கொடுக்கிறார்கள். எதற்காக? அழகுக்காக அல்ல. நீங்கள் எப்பொழுதெல்லாம் பார்க்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் அதை அறிக்கையிடுவதற்காக. எப்பொழுதெல்லாம் அதை பார்க்கிறீர்களோ அப்பொழுதெல்லாம் இதை என் வாழ்க்கையில செய்யப்போகிறார் என்ற நம்பிக்கையை வெளிப்படுத்துவதற்காக. ஆபிரகாமுக்கு அந்த நாட்கள் அந்த வசதி வாய்ப்புகள் இல்லை. ஆனால் தேவாதி தேவனை அவன் விசுவாசித்தான். இன்றைக்கு நீங்களும் நானும் அவரை விசுவாசித்தால் நமக்கு ஆண்டவர் தந்த வாக்குத்தத்தங்கள் அத்தனையும் நாம் பெற்று சுகமாய் வாழ கர்த்தர் நமக்கு அனுகிரகம் பண்ணுவார். இதை ஒரு நாளும் மறந்து விடாதீர்கள். கர்த்தர் பெரிய நன்மைகளை செய்து உங்களை ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன், ஆமேன்.